அனைவருக்கும் வணக்கம். நான் K K C பாலு, நிறுவனர், கொங்கு நாடு கலைக்குழு. தமிழகத்தின் மேற்கு மண்டலமான கொங்கு நாட்டிலே பல்வேறு தரப்பட்ட நாட்டுப்புறக் கலைகள் விளங்கி வந்தது. அவையெல்லாம் இடைப்பட்ட காலத்திலே அழிவின் விளிம்புக்கு சென்றுவிட்டது. அவற்றையெல்லாம் மீட்டெடுக்கும் எண்ணமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே ஒயிலாட்டம், கம்பத்தாட்டம், அகநானூற்றிலே உள்ளிவளவு என்று சொல்லப்பட்டிருக்கின்ற பெருஞ்சலங்கையாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி இவற்றையெல்லாம் மீட்டெடுத்து உயிர் கொடுத்து மேடை வடிவம் கொடுத்து அதை உருவாக்கினோம். அது மட்டுமல்ல, ஆண்கள் மட்டுமே ஆடிக்கொண்டிருந்த இந்த கலைகளையெல்லாம் பெண்களும் ஆடலாம் என்று மடைமாற்றி கொடுத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை வைத்து பதினாறாயிரம் பெண்களை ஒரே இடத்தில் வைத்து உலக கின்னஸ் சாதனை புத்தகத்திலே இடம்பெறச் செய்திருக்கின்றோம். இந்த கலைச்சேவைதனை பாராட்டி கலைமாமணி விருது தருகின்ற தமிழக அரசையும் இயலிசை நாடக மன்றத்திற்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். மேலும் சிறப்பான பாராட்டுதலையும் இந்த கலைச்சேவைக்கான விருதையும் வழங்கவிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துறைசார் அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றிதனை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.